Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு கும்பராசிக்கு Sani Peayarchi எப்படி இருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம பார்க்கலாம். நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. கும்பராசிக்கு சனி பகவான் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல பெயர்ச்சி அடைகிறார். அதாவது பாத சனியா பெயர்ச்சி அடைகிறார். ரெண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானம். சோ அதனால பாத்தீங்கன்னா யார்கிட்ட, அதாவது மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா அறிவாளியாவும் திறமசாலியாவும் இருப்பாங்க. எல்லார்கிட்டயுமே வந்து படபட படபடன்னு பேசக்கூடியவர்களும் பாத்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. அதாவது புத்திமான் கூட சொல்லலாம். இவங்க எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதை நல்லா அலசி ஆராய்ஞ்சுதான் ஒரு முடிவு எடுப்பாங்க. அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்க கூடாதவர்கள் பாத்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்கள். அதே மாதிரி இவங்க கும்பராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல சனி பகவான் பெயர்ச்சி அடையிறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்கள், வாக்கு விவாதங்கள் வந்து நம்மளுடைய அதாவது கணவன் மனைவிக்கிடையோ சரி, இல்ல ஏதாவது ஃப்ரெண்ட்ஷிப் இல்ல குடும்பத்துல அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் தேவையில்லாம நீங்க வார்த்தை விட்டுறாதீங்க. அதாவது வார்த்தையை விட்டா அள்ள முடியாதுன்னு சொல்லுவாங்க. சோ அதனால வந்து கவனத்துடன் ஒரு விஷயத்த வந்து நீங்க கையாள வேண்டும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் எடுத்தோம் கவுத்தோம்னு வந்து முடிவு எடுத்துறாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களை அவசரப்படுத்தும். அதே மாதிரி யாருக்காவது வாக்கு கொடுக்கறதுனா கூட நான் உனக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டும் சரி, அந்த மாதிரி விஷயங்களும் வாக்கு கொடுக்காம, இல்ல யாருக்காவது வந்து நீங்க லோன் எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணாம இருந்தீங்கன்னா வாழ்க்கையில முன்னேற்றம் காண்பீங்க. நீங்க எல்லாம் தேவையில்லாம போயிட்டு வழிய போய் நீங்களே வந்து மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சொந்தக்காரங்களாம் தேவையில்லாம வந்து உங்க வாயை வந்து கலருவாங்க. அதாவது தேவையில்லாம வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. சோ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சாலும் சரி, இல்ல வேற விதமான ஒரு விஷயங்கள் பண்ணாலும் சரி, அந்த இடத்துக்கு வந்து தேவையில்லாத விவாதங்களை பண்ணுவாங்க. அதாவது வாயை கொடுத்து புண்ணாக்கிக்காம நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா லைஃப்ல முன்னேற்றம் அடைவீங்க. இல்ல தேவையில்லாத அவங்கதான் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் திருப்பி பேசுனீங்களா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி இந்த ரொம்ப நாளா வந்து ஃபாரின் போகணும், வேலை விஷயமா போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் வேலை வாய்ப்பு கைக்கூடி வரும். அதே மாதிரி ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் தேடி வரும். அதே மாதிரி குடும்பத்திலயும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். அதாவது கிரக பிரவேசம் பண்றது, கல்யாணம் பண்றது, சீமந்தம் பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கைகூடி வரும். அதே மாதிரி ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கும். ரொம்ப நாள் போன வருஷம் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த 2.5 வருஷமா ரொம்ப பிரச்சனைகளை உண்டு பண்ணியிருக்கோம். அதாவது சொல்லுவாங்க, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சனி பகவான் வந்து இப்போ இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து அவரு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்காரு. சோ அதனால ரெண்டாம் இடம்ன்றதுனால வாக்கு கொடுக்கறது, யாருக்காவது வாக்கு ஸ்தானத்துல மட்டும்தான் கவனமா இருக்கணுமே தவிர மத்த எல்லா விதங்களையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அமோகமான ஒரு சூழ்நிலையை இந்த Sani Peayarchi உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குது. நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து உருவாக்கி கொடுக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்கள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து அதாவது அவங்களுடைய அந்த ஸ்பீச் பாத்தீங்கன்னா அவ்வளவு நல்லா இருக்கும். படிப்புல வந்து நல்ல கவனத்துடன் அந்த படிப்பை வந்து அவங்க படிப்பாங்க. அதாவது ரொம்ப நாளா என் பையன் வந்து 10வது ரேங்க் 15வது ரேங்க் வாங்கிட்டு இருக்கான், அந்த கிரேடே போக மாட்டேங்குது, ஏ கிரேட் வரல, பி கிரேட் வரல, ஃபர்ஸ்ட் வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்தபடி உங்க பையன் வந்து டாப்பர் லிஸ்ட்ல வர ஆரம்பிச்சிருவான். சோ வந்து உங்க போர்டுல வந்து உங்க பையன் பேரு டாப்பர்னு சொல்லிட்டு உங்க பையன் பேரோ இல்ல பொண்ணு பேரோ வரக்கூடிய காலகட்டமாவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. சோ கும்பராசிக்காரர்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்களுடைய காற்று ராசின்றதுனாலதான் இந்த எது எடுத்தாலும் வந்து வாய் மூலியமாவே பேசியே காரியம் சாதிச்சிருவாங்க. சோ அதனால நீங்க தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசாம இருந்தீங்கன்னா வீண் விவாதங்களை தவிர்க்கலாம். கும்பராசிக்கான பரிகாரங்கள் என்னன்னு பார்க்கலாம். கும்பராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா காற்று ராசிக்காரர்கள். அதாவது இவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு குலதெய்வத்துடைய காயத்ரி மந்திரம் சொல்றது, இல்ல இவங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துடைய காயத்ரி மந்திரம் சொல்லி வேண்டுதல் வச்சீங்கன்னா இவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இப்போ இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவானுக்கான பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஹேண்டிகேப் பீப்புளுக்கு எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணீங்கன்னா வந்து வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது இந்த நிறைய வந்து முதியோர் இல்லத்துல வந்து அனாதை இல்லத்துல வந்து இந்த ஹேண்டிகேப் பீப்புள் பசங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அன்னதானம் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க அன்னதானம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடும். சோ அதனால எவ்வளவு பணம் வந்தாலும் அதுல ஒரு பர்சன்டேஜாவது எடுத்து வச்சு அன்னதானத்துக்கு நீங்க பண்ணீங்கன்னாவே லைஃப் லாங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதுவும் இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவானுடைய தாக்கம் குறையும். தாக்கம் குறைஞ்சாவே பாத்தீங்கன்னா தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சுன்ற மாதிரி எல்லா பிரச்சனைகளுமே உங்களை விட்டு விலகும். சோ அந்த மாதிரி நீங்க இந்த விஷயத்துல வந்து கண்ணும் கருத்துமா இருந்து அன்னதானம் செய்யுங்க. எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நன்மை உண்டாகும்.